மத்திய அரசு ஸ்டெர்லைட் ஆலையில் ஆக்சிஜன் உற்பத்தி செய்யும் பணியை துவக்கியது போன்று திருச்சி பெல் நிறுவனத்தில் ஆக்சிஜன் உற்பத்தி செய்யும் மையத்தை உடனடியாக திறக்க வேண்டும். இதுதான் தமிழக அரசின் நிலைப்பாடு. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டி. ஸ்டெர்லைட் ஆலையில் உற்பத்தி செய்யப்படும் ஆக்சிஜன் தமிழகத்தின் தேவைக்கு முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும். சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் பேட்டி. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்டத்தில் எடுக்கப்பட்டு வரும் கொரோனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வுக் கூட்டத்தில் ஆட்சியர் உமாமகேஸ்வரி உள்ளிட்ட சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு மாவட்டத்தில் எடுக்கப்பட்டு வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் கூறினர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, தமிழக அரசை பொறுத்தவரை வெளிப்படைத்தன்மைதான் முக்கியம். எனவே சுகாதாரத்துறை அதிகாரிகள் முகக்கவசம் உள்ளிட்ட பொருட்களை வாங்கும் பொழுது உண்மையான விலைக்கு வாங்க வேண்டும். மக்களுடைய வரிப்பணத்தை வீணாக்காமல் அதிகாரிகள் செலவு செய்ய வேண்டும். நோயாளிகளுக்கு தரமான உணவுகள் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். நிதி இல்லை என்றால் திமுக சார்பில் நீதி அளிக்கப்படும். தமிழகத்தில் ஒரு சதவீதம் இழப்பு அதிகமாக உள்ளது. அதே விகிதம் புதுக்கோட்டையிலும் ஒரு சதவீதமாக இழப்பு உள்ளது. மக்களிடம் விழிப்புணர்வு இல்லாததுதான் இதற்கு காரணம். நோய் துவங்கிய நிலையிலேயே பொதுமக்கள் வந்தால் அவர்களை காப்பாற்றி விடலாம். ஆனால் முற்றிய நிலையில் சிகிச்சைக்கு வருவதால் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. எனவே கொரோனா பரிசோதனையை அதிகரிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நோயாளிகளை காக்க வைக்காமல் உடனடியாக சிகிச்சைக்கு அனுமதித்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மருத்துவர்கள் பற்றாக்குறைதான் இதற்கு காரணம். மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் புதிதாக சேருவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படும். அவர்களுக்குரிய ஊதியமும் வழங்கப்படும். அவர்களுக்கு பாதுகாப்பு கவசங்கள் உடனடியாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மத்திய அரசு ஸ்டெர்லைட் ஆலையில் திறந்து ஆக்சிஜன் உற்பத்தி செய்வது போன்று உடனடியாக திருச்சி பெல் நிறுவனத்தில் ஆக்சிஜன் உற்பத்தியை தொடங்க வேண்டும். இதுதான் தமிழக அரசின் நிலைப்பாடும். அனைவரும் ரெம்டெசிவிர் மருந்து போட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் அலை மோதுகிறவர்கள் அதனால்தான் அந்த மருந்துக்கு பெரும் தட்டுப்பாடு இருப்பதாகவும் அது சீர் செய்யப்படும். இதன் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன், புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியில் நோயாளிகள், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு உதவி செய்வதற்காக தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட உள்ளார்கள். இதை போன்றே தமிழகம் முழுவதும் தன்னார்வலர்கள் என்ஜிஓ மூலமாக நியமிக்கப்பட உள்ளனர். ஸ்டெர்லைட் ஆலையில் உற்பத்தி செய்யப்படும் ஆக்சிஜன் தமிழகத்திற்கு தேவை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்.
ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துறோம்.
சார், இறப்பு விகிதத்தை குறைக்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறோம் சார்? ஏன்னா ஏற்கனவே சேமாக சொல்லியிருக்கீங்க.
அதாவதுங்க, மாநில இறப்பு வீதம் ஒரு சதவீதம், நம்முடைய மாவட்ட இறப்பு வீதம் ஒரு சதவீதம். காரணம் வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லாததான். அவங்க வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்தாங்கன்னா அவங்கள காப்பாற்றிடலாம். ஆனால் அவங்க அஞ்சு ஆறு நாள் கழித்து வர்ற போது அவங்களுக்கு ஒரு முற்றிய நிலையில் வர்றாங்க. அந்த முற்றிய நிலையில் வர்ற காரணத்தால் தான் இறப்பு விகிதம் கூடுது. அதுக்காகத்தான் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அதிகாரிகள்கிட்ட என்ன சொல்லியிருக்கோம்னு சொன்னால், இந்த டெஸ்ட் பண்ணுறதை அதிகரிங்க.
அந்த ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் அதிகரிக்கிற பொழுது அங்கே வந்து நம்ம அதிகமான நோயாளிகளை கண்டுபிடி கண்டறிய முடியும். யார் யாருக்கு கொரோனா இருக்குது அதிகமாக கண்டறிஞ்சிட்டாலே ஆரம்பத்தில் கண்டறிஞ்சிட்டா அவங்களெல்லாம் காப்பாற்றிட முடியும், இறப்பு விகிதத்தை குறைத்துட முடியும். எனவே அதுக்கான நடவடிக்கைகள் நிச்சயமாக எடுப்போம். பத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு அட்மிஷன் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதிக டாக்டர்கள் பற்றாக்குறை தான் காரணம். ஏன்னா எந்த டாக்டரும் முன் வர மாட்டேங்கிறாங்க. இப்போ அந்த மருத்துவர்கள் அதிக அளவு நீங்கள் சேர்த்து எப்படியாவது அட்மிஷனை போட்டாலே அவங்களுக்கு பாதி மனப்பயம் குறைஞ்சிரும். அதனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே காக்க வைக்காதீங்கன்னு சொல்லி இப்போ எல்லா அதிகாரிகளுக்கும் நாங்கள் ஆலோசனை சொல்லியிருக்கோம்.
மற்றவர்களும் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க சார்.
இல்லை, அது போதுமான அளவு காவல் போடப்பட்டிருக்கிறது. அதை மீறி நோயாளிகள் பார்க்க வர்றவங்களோடு சேர்ந்து வந்துட்டாங்கிறாங்கிறது தெரியலை. இனிமேல் அந்த மாதிரியான எதுவும் எந்த இதுவும் இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் காவல்துறையை சேர்ந்தவங்களையும் அங்கே நிற்க வச்சிடறோம். அந்த வார்டுலேருந்து யாரும் வெளியே வராதபடி நிச்சயமாக பார்த்துக்கொள்வோம். ஆம்புலன்ஸ் நீங்களே பதிமூணு இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அது பதிமூணு தாலுக்கா இருக்குது, பதிமூணு இடத்துக்கு அனுப்பிச்சு ஆளுகளை கூட்டிகிட்டு வர்றாங்க நோயாளிகளை. ஒரே நேரத்தில் நிறைய நோயாளிகள் வர்ற காரணத்தால் தான் சில சில நேரங்களில் அந்த அட்மிஷன் போட டைம் ஆகுது. அதுக்கு தான் நான் முதல்ல இப்போ பேசலே சொன்னேன், பேஷண்ட்டை காக்க வைக்காதீங்க. ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு எப்படி அட்மிஷன் போட்டு அவங்க மனப்பயத்தை போக்குங்க. போதுமான படுக்கைகள் இருக்கிற காரணத்தால் நீங்கள் உடனே அவங்களுக்கு அட்மிஷன் கொடுங்கன்னு கேட்டிருக்கிறோம். அதனால் அந்த இனிமேல் அது வராது. அடுத்து ஆம்புலன்ஸ் இருக்குது ஓட்டுற இயக்க ஓட்டுறவங்களுக்கும் உரிய பாதுகாப்பு வழங்கப்படும், உரிய ஊக்கத்தொகையெல்லாம் வழங்கப்படும்னு மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. அவங்களும் உற்சாகமாக பணியாற்றுகிறார்கள். அவங்களுக்கு பாதுகாப்பு உடைகள் வழங்கப்படும். ஆக்சிஜன் கிடையாது, ஆக்சிஜன் பெட்டு கிடையாது. அதனால அவங்க அட்மிஷன் போட மாட்டேங்கிறாங்க. ஆக்சிஜன் பெட் இருந்தால் தான் ஆக்சிஜன் பெட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஒரு தனியார் மருத்துவமனையில் பதினாலு ஆக்சிஜன் பெட் இருக்குன்னா பதினாலு ஃபுல்லாகுது, பத்து இருக்குன்னா பத்து ஃபுல்லாகிடுது. அதுக்கப்புறம் வர்றவங்களை அவங்க வெளியே தான் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை ஆகுது. அடுத்து பயம் அவங்களுக்கு, இதை ஆக்சிஜன் இல்லாமல் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆக்சிஜன் இப்போ அவங்களுக்குலாம் கிடைக்கல. அந்த ஒரு காரணத்தால் அவங்க வர்றவங்களையெல்லாம் நம்முடைய அரசு மருத்துவக் கல்லூரிக்கு ம மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஆனாலும் இப்போ எல்லாருக்குமே நாங்கள் என்ன த மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனியார் தங்களுடைய இதில் வந்து ஐம்பது ஸ்டாக் இருக்குது, அதனால் நைட்டுக்குள்ளே ஷார்ட்டேஜ் pudukottai மருத்துவக் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஜன் இன்னைக்கு நாளைக்குள்ளே வந்துடாது. அதுக்குள்ளே ஸ்டெர்லைட்லேருந்து வர்றதை வந்து மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள் அரசாங்கம் மூலமாக எல்லா பல்வேறு மருத்துவமனைகளுக்கு அனுப்புவதாக சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் இதில் வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆலோசனைப்படி நிறைய வெளிநபர்களோடு தொடர்பு கொண்டு ஆக்சிஜனுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காரு. நிச்சயமாக இன்னும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஆக்சிஜன் தட்டுப்பாடுங்கிற பிரச்சனையே நிச்சயம் இருக்காது. trichy பெல்லு ஆக்சிஜன் பிளான் வந்து மத்திய அரசாங்கத்துடைய இதுதான் பெல்லு, அவங்களே ஓப்பன் பண்ணிடலாமே. இந்தியா பூரா வந்து மத்திய அரசாங்கத்துடைய தானே. trichy bell oxygen plant open பண்ணால் தமிழ்நாடு அரசு வேண்டாம்னு சொல்ல போகிறோம். நல்லா, ஏன்னா இன்றைக்கி இதை காப்பாற்ற வேண்டிய பொறுமை மா மத்திய மாநில அரசு ரெண்டுக்குமே உண்டு. எனவே அவங்க வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம்னா யார் வேண்டான்னு சொல்ல போகிறா? மாநில அரசை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு உதவி செய்யணுமோ அவங்க கேட்டாங்கன்னா செய்வாங்க. மத்திய அரசாங்கத்துக்கு சப்ளை பண்ணிடுறாங்க. மத்திய அரசாங்கம் தான் மாநில அரசுக்கு தருது.
என்ன மாநில அரசுக்கு தர்றதுடைய எண்ணிக்கையை உயர்த்தி தர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் கேட்டு இப்போ உயர்த்தி தந்துட்டு இருக்காங்க. ஆனால் நோயாளிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிற காரணத்தால் எல்லாருமே ரெம்டெசிவிர் வந்த உடனே போடணும்னு கேட்குறாங்க. அதனால தான் ரெம்டெசிவிருடைய பற்றாக்குறை ஏற்படுதே தவிர ஒரு தேவைப்படுறவங்களுக்கு மட்டும்னு சொல்லியிருந்தாங்கன்னா ப பற்றாக்குறை வந்திருக்காது. இப்போ வந்து அட்மிஷன் ஆன உடனே அவங்க ரெம்டெசிவிர் போடுங்க அப்படிங்கிறாங்க. அதனால தான் இந்த பற்றாக்குறை வந்திருக்கு. நிச்சயமாக அது பற்றாக்குறை அல்ல, நிச்சயமாக எல்லாருக்குமே கிடைக்கும். போதுமான அளவு ஸ்டாக் இருக்குன்னு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நேற்றைய தினம் எங்களிடத்தை சொல்லியிருக்காரு. அதனால் ரெம்டெசிவிர் கிடைக்காம யாருக்கும் ஒன்றும் ஆபத்து ஏற்படல.
pudukottai மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கின்ற கொருந்து கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கப்படுகின்ற பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மக்களை பாதுகாக்கின்ற பணியினை மேற்கொள்வதற்காக மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் pudukottai மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அங்கே இருக்கின்ற மருத்துவர்கள் தொடர்ந்து மருத்துவ பணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கான ஆறுதல், அவர்களுக்கான உற்சாகத்தை, அவர்களுக்கான நல்ல செய்திகளை சொல்லி அவர்களை மீண்டும் அந்த பணியை மேற்கொள்வதற்கும் கூடுதலாக மருத்துவர்களை நியமிப்பதற்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், சட்டத்துறை அமைச்சர்கள் சொன்னார்கள். விரைவில் கூடுதலாக மருத்துவர்கள், கூடுதலாக செவிலியர்கள் நியமிக்க இருக்கணும். அதன் மூலமாக அந்த அவர்களுடைய பணிச்சுமையும் குறையும், அவர் மன அழுத்தம் குறையும் என்பதை அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ உங்க துறைக்கு கீழே என்ஜிஓஸ் இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க.
ஆ
அவங்கெல்லாம் இப்போ இந்த பாது கொரோனா தடுப்பு
மேற்கொண்டு அந்த என்ஜிஓ, என்சிசி, என்எஸ்எஸ் இவங்கெல்லாம் மேற்கொண்டு இவங்கள்ட்டெல்லாம் பேசி எல்லாத்தையும் இந்த கொரோனா பேரிடர் இந்த மாதிரி அதான் நான் குறிப்பிட்டு சொன்னது, ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி pudukottai மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே ஒரு ஐம்பது பேர் எட்டு மணி நேரத்துக்கு அவங்க வந்து வர்ற நோயாளிகளை உள்ளே அனுப்பி வச்சு அவங்களுக்கு தேவையான உதவிகளை வெளியில் செஞ்சுட்டு அடுத்த ஐம்பது பேர் எட்டு மணி நேரத்துக்கு ஐம்பது பேர் என்ற ஒரு குழுவை அமைக்கிறதா இருக்கும். முதல் கட்டமாக நமது pudukottai மாவட்ட மருத்துவக் கல்லூரியில் அந்த பணிகளை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அவர்களோடு கலந்து அந்த அவர்களே அந்த பணியிலே ஒப்படைப்பதற்கான ஆலோசனை மேற்கொண்டு அது முதல் கட்டமாக pudukottai மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நாங்கள் மேற்கொள்ள இருக்கோம்.
சார், நீங்கள் முன்னாடி பேசும்போது கொரோனா பணியில் சரியாக ஈடுபடாத அலுவலர் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருந்தீங்க.
pudukottai யில் சித்த மருத்துவம் தொடங்க இருக்கா சார்?
ம்
ஏற்கனவே எதுவும் அது மாதிரி சரியாக வேலை செய்யாத அலுவலர் கண்டறிஞ்சிருக்கீங்களா, இல்லை பொதுவாக என்ன எச்சரிக்கை விடுத்திருக்கீங்களா?
இந்த வந்து எல்லா பணியிலையும் நம்ம எப்படி இன்றைக்கு தமிழ்நாடு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த கொரோனா பெருந்தொற்றிலிருந்து க மக்களை காப்பாற்றுவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் உழைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களோடு சேர்ந்து நாமும் பயணித்து அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக குறிப்பிட்ட வார்த்தைகள் மட்டும்தான் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், pudukottai மாவட்டத்தில் நான்
அதுக்கப்புறம் அவங்க எந்த தொடர்பு இன்னும் கொள்ளலை. இப்போ வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்களுக்காக தொடர்பு கொண்டு அட்லீஸ்ட் ஒரு இடத்துலயாவது உடனடியாக துவங்குவதற்கு ஏற்பாடு செய்யணும்.
அவங்க என்ன அவங்க தரப்புல என்ன
ஸோ அமைச்சர்களுமே வந்து முன்னுரிமை கொடுத்து அந்த இண்டஸ்ட்ரி ஆக்சிஜன் தயாரிக்கிற இண்டஸ்ட்ரிக்கு அனுமதி கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
அவங்க
சுற்றுச்சூழலை பொறுத்த வரைக்கும் நைட்ரஜன் தயாரிக்கிற கம்பெனி கூட விருப்பப்பட்ட ஆக்சிஜன் தயார் பண்ணுற உடனடியாக அனுமதி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க.
சுற்றுச்சூழல் துறை மூலமாக சொல்லியிருக்காங்க. அதனால் ஆக்சிஜன் தயாரிக்க எந்தெந்த கம்பெனி விற்பனை, அரசு நிறுவனங்கள் விற்பற்றினோ உடனடியாக அதற்கான நடவடிக்கைகள் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடுத்துகிட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஸ்டெர்லைட் ஆலையிலிருந்து விரைவில் ஆக்சிஜன் நாம் பெற இருக்கிறோம். இன்னும் ரெண்டு நாளில் நமக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான அந்த ஆக்சிஜனோட கூடுதலாக ரிசர்வில் வைக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சரும் மிக குறுகிய நடவடிக்கைகள் மூலமாக அந்த பணிகளை மேற்கொண்டு. சுற்றுச்சூழல் அமைச்சரகம் இது மத்திய மாநில அரசுகள் இருந்து மேற்கொண்டுகிற மேற்கொண்டு நமக்கு தேவையான ஆக்சிஜன் ஸ்டெர்லைட்லேருந்து கொடுக்க இருக்காங்க. நூறு சதவீதம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தேவையான கொடுக்குற அந்த முப்பது டன் கொடுக்க இருக்காங்க. தொடக்கத்தில் படிப்படியாக அதிகரிக்க இருக்காங்க அதனுடைய உற்பத்தி கூடுறப்போ. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் தேவையான ஆக்சிஜன் இருக்கிறப்போ தமிழ்நாட்டுக்கு தேவையான ஆக்சிஜன் நமக்கு ரெண்டு நாளில் கிடச்சிடும். பட் அந்த அந்த ஆக்சிஜன் தயார் பண்ணுற தனியார் பிளான்டாக இருந்தால் அவங்கள தொடர்பு கொண்டு சம்மந்தப்பட்ட எங்களுடைய துறை அதிகாரிகள் நேரடியாக அவங்கள பார்த்து அவங்க வந்து தொடங்குறதுக்கு அனுமதி இருந்தாலும் உடனடியாக அதற்கான அனுமதிகள் உடனுக்குடன் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக்கிறோம்.
அதே போல சொன்னீங்கன்னா அந்த ஒவ்வொரு சோன்லையும் போய் நாங்கள் பத்து கண்டெய்னர் சோன்லையும் வீடு வீடாக பார்க்க போகிறோம்னு சொன்னீங்க. அதே போல இன்னும் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்லையும் சோதனைகளை அதிகப்படுத்தணும்னாவே டெஸ்டிங் சென்டர்ஸ் அதிகப்படுத்தி நிறைய நபர்களை சோதித்தாலே, ஏன்னா பலருக்கு வந்து தனக்கு கரோனா வந்திருக்கிறதே தெரியாமலே அடுத்த ஆளுக்கு போய் பழகிடுறாங்க. அதனால பலருக்கு பரவுது. அது போல பலர் ஆரம்ப கட்டத்தில் அது தெரிஞ்சுக்கிறதே இல்லை. அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு விட்டுறாங்க, முற்றி போன நிலையில தான் வர்றாங்க, நம்ம காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில தான் வர்றாங்க. இந்த கரோனாவுடைய முதலுக்கும் ரெண்டாவதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. முதல்ல ஆரம்பத்திலே தெரிஞ்சிருது, எல்லாரும் நம்ம காப்பாற்றுறதுக்கான காப்பாற்ற நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு ஆளாகாம நம்ம டெஸ்டிங்கை அதிகமாக பண்ணோம்னா நிச்சயமா பலருக்கு அந்த கரோனா இருப்பதை நாமே கண்டுபிடித்து உரிய அவங்க வீட்டில் தனிமைப்படுத்திக்க சொல்லி ஆரம்ப கட்டத்திலே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம்னா பல உயிர் சேதங்களை தடுத்து விட முடியும். எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தர முடியுமோ கரோனா பரவாமல் அந்த அளவுக்கு கூட்டம் சேர்வதை தவிர்த்து ஒத்துழைப்பு தருவோம்.